Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் காமாட்சி அம்மனின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். காமாட்சி அம்மனை துதியும் மனதில் ஆழ்ந்த அமைதி, ஞானம், சக்தி ஆகியவற்றை பெறும் வகையில் மந்திரம், ஸ்தோத்திரம் மற்றும் நாமாவளியினை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். காமாட்சி அம்மன் மந்திரம். ஓம் க்ரீம் காமாட்சியை நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ரீம் காமாட்சி கைலாம் க்ளீம் ப்ளீம் சர்வ ஜானாயை நமக. ஸ்ரீ காமாட்சி ஸ்தவம். ஜெய காமாட்சியே அம்பிகே மாம்பாவே, கருணை வானமே சக்தி வடிவே, காஞ்சிபுரத்திலகமே கருணை கடலே, காமரூப ஸ்ரீமாயியே ஸ்ரீ வித்யா சர்வஸ்மியே, மணிமன்றில் வீற்றிருப்பாய் மகேஸ்வரியின் உருவாய், அருள் தரும் பரம்பொருளே ஆதிசக்தி அம்மையே. பாசாங்குஷ பாஷகதிகை பஞ்சபிராண நாயிகை காமகலாரூபிணியே, காடும் மனதை கவர்ந்தவளே, சந்தன கந்த மோகினியே, சந்திரசேகர பாட்டியென்றே கண்கொளும் முன் ஸ்வரூபமே, கண்ணே நீதான் காமாட்சி. லலிதே லலிதே லலிதாம்பிகே சகல வேத சரஸ்வதியே, சக்தியின் அந்தம் இல்லாதவளே, தாயாக வந்த பராசக்தியே, நீ ஓர் துளியருள் பார்வை கொடுப்பாய், நாம் ஓர் கோடியாண்டு தவம் முடிப்போம். ஸ்ரீ சக்கர நாயகியே சத்குரு ரூபிணியே, ஸ்வரூபானந்த கலையாம்பிகையே, சத்திய சிங்காசன வாசினியே, சதானந்த சுஜனாபிமதாயை, திதிபதி அஷ்டபுஜாதித துரிதம் தீர்ப்பாயே தாயே காமாட்சி. அஷ்டலக்ஷ்மி நயனமே அனந்த ஞான தரிசனமே, திஷ்ட விஷ்ணு மாயா சக்தியே, திரிகூட தேவி வடிவமே, மூலாதார நிவாசினியே, மோக்ஷ பக்தி கருள் தருவாய், சூழ சக்கர பாணியவளே சுந்தரி காமாட்சியே. வாடாத மலரே வாசமிகு சிந்தூரமே, மனதை கவரும் மாயாவிழியே, வாசுதேவ பத்னி என்றும் வரதாலக்ஷ்மியே என்றும் நரகதீதி நாசினியே நவபரண தீபமாயே. ஐம் ஹ்ரீம் க்ரீம் எனும் பீஜத் திருவுருவே, அத்தி புஷ்பார்ச்சனை விரும்பும் அன்னையே, தாயே தவம் பலிக்கும் முன் தரிசனத்தில் மாயா கடலுள் கரை காணும் கருணையாயே.
ஸ்ரீ காமாட்சி அம்மன் நாமாவளி. ஓம் காமாட்சியை நமக. ஓம் பஞ்சகஞ்சதிகா நயனாயை நமக. ஓம் ஹேமாம்பரதராயை நமக. ஓம் ஸ்ரீ வித்யாயை நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் சுந்தரிண்யை நமக. ஓம் காமதாயின்யை நமக. ஓம் மகாதேவியை நமக. ஓம் சிவசங்கின்யை நமக. ஓம் சர்வமங்களாயை நமக. ஓம் ஸ்ரீமத்காமகோடிகாமகல்பிதாயை நமக. ஓம் காஞ்சிபுரநிலையாயை நமக. ஸ்ரீ காமாட்சி ஹாரதி. ஓம் ஜெய ஜெய காமாட்சி அம்பிகே, அருள் தரும் மங்கள லக்ஷ்மி ரூபிணியே, கருணை கடாட்சம் கொடுக்கும் தரிசனமே, காஞ்சி நகர் வாசினி காமாட்சியே, ஹாரதி தாரும் அருள் விளக்கே, மாயையை வெல்லும் ஞான ஒளியே, சாந்தஸ்வரூபி காமலய தேவி, சாந்தி தரும் முன் சந்நிதி நலமே, பாஸ்கர ராமனின் பாகமாமே, சங்கர சாட்சி தரிசனமே, சகல உலகுக்கும் ஸ்ரீ வித்யாரூபி, சகலவரம் தரும் தயாபரமே, சகலவரம் தரும் தயாபரமே.